நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அமைச்சர் வசந்த சமரசிங்க கருத்தொன்றை முன்வைத்திருக்கிறார். பண்டிகை காலத்தில் அரிசி தட்டுப்பாட்டை குறைப்பதற்கு எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட போவதாக அவர் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் இடம்பிடிக்கிறது. எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி வர்த்தகம் வாணிபம் உணவு பாதுகாப்பு அமைச்சு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். සහල් මෙට්‍රික් ටොන් හැත්තෑදාහක් රටින් ගෙන්වීමට අනුමැතිය රජයේ සහල් ගෙන්වීමෙන් ගැටලු රැසක් මතුවෙනවා එක්සත් සහල් නිෂ්පාදකයන්ගේ සංගමය என்பதாக இன்றைய தினம் அத பத்திரிகையும் அது தொடர்பான செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி வெளிநாட்டிலிருந்து கொண்டு வருவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறு அரசாங்கம் அரிசியை கொண்டு வருவதனூடாக பல பிரச்சனைகள் உருவாகப் போவதாக ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்திருப்பதாக இன்றைய தினம் அத பத்திரிகை அந்த செய்தியினை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அது தொடர்பாக இப்போதும் நாங்கள் விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அமைச்சர் வசந்த சமரசிங்க இதனை தெளிவுபடுத்தியிருந்தார். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு குறுகிய கால தீர்வாக எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்படும். இறக்குமதி செய்யப்படும் அரிசி சத்தோச விற்பனை நிலையங்கள் ஊடாக இருநூற்று இருபது ரூபாவுக்கு குறைவான விலையில் விற்பனை செய்யப்படும் என வர்த்தக வாணிபம் உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கின்றார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு மற்றும் விலை குறித்து விசேட கவனம் செலுத்தியிருக்கின்றோம். அரிசி விலை தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதான அரிசி ஆலை உற்பத்தியாளர்களோடு பலமுறை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உறுதியான தீர்மானங்களை எடுத்திருக்கிறார். அரிசி விலை தொடர்பில் ஜனாதிபதி தலைமையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது. விவசாயத்துறை அமைச்சும் வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சும் ஒன்றிணைந்து உறுதியான தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என ஜனாதிபதி பணிப்புரை விடுத்தார். அரிசி தட்டுப்பாடு மற்றும் விலை உயர்வு குறித்து விவசாயத்துறை அமைச்சர் கே டி லால்காந்தவுடன் பேச்சுவார்த்தை ஈடுபட்டேன். நாட்டில் அதிகளவில் நெல் உற்பத்தி செய்யப்படுகிறது, ஆனால் சந்தையில் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுகிறது. அரிசி மாபியாக்கள் முறையற்ற செயற்பாடுகளால் இந்நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய காலப்பகுதிகளில் சிறு மற்றும் பெருபோகங்களில் நான்கு தசம் எட்டு மில்லியன் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தி மூலம் மூன்று தசம் ஒரு மில்லியன் மெட்ரிக் டன் அரிசி உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறது. மொத்த சனத்தொகையில் அறுபத்தைந்து சதவீதத்துக்கும் அதிகமானோர் நாடு வகை அரிசியை பயன்படுத்துகிறார்கள். உற்பத்தியை காட்டிலும் குறைவான தொகை அரிசியை சந்தைக்கு விநியோகிக்கப்படுகிறது. ஆகவே அரிசி மாபியாக்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அரிசி தட்டுப்பாட்டுக்கு குறுகிய கால அடிப்படை தீர்வு காண்பதற்காக எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்குள் எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. சத்தோச விற்பனை நிறுவனத்தின் ஊடாக இருநூற்று இருபது ரூபாவுக்கு குறைவாகவே இறக்குமதி செய்யப்படும் அரிசி விற்பனை செய்யப்படும். பண்டிகை காலத்தில் சந்தையில் அரிசி உட்பட அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரும்போக விவசாயத்துக்கு தேவையான அனைத்து நிவாரணங்களும் விவசாயிகளுக்கு தடையின்றி வழங்கப்படும் என்பதாகவும் அமைச்சர் வசந்த் சமரசிங்க அவர்கள் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்த விடயங்கள் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எனவே இந்த விவரம் தொடர்பாக நேற்று தினம் நாமல் கருணாரத்ன அவர்கள் பாராளுமன்றம் சென்ற போது அவரிடம் கேட்கப்பட்டது. எனவே அரிசி இறக்குமதி செய்வதற்கு நீங்கள் முழுமையான எதிர்ப்பை வெளியிட்ட நபர், எனவே இப்போது அரசாங்கம் அரிசி இறக்குமதி செய்வதற்கான திட்டத்தை வகுத்திருக்கிறது, என்ன இதற்கு காரணம் என்ன என்பது தொடர்பான கேள்வி எழுப்ப, நான் இப்போதும் இறக்குமதி தொடர்பான விடயத்தில் அரிசி இறக்குமதி தொடர்பான விடயத்தில் எதிரானவன். இருந்த போதிலும் இந்த விவசாயிகளிடம் இருந்து கொள்வனவு செய்யப்பட்ட நெல் இப்போது விவசாயிகளிடம் நெல் இல்லை, அதே போல சந்தையில் அரிசி இல்லை. அப்படி என்றால் இந்த இடைத்தரகர்கள் அல்லது அரிசி ஆலை உரிமையாளர்கள் இந்த நெல்லை தங்கள் வைத்துக்கொண்டு அதற்கான கேள்வி அதிகரித்து அதிக விலையில் அரிசி விற்பனை செய்வதற்கான ஒரு சூழ்ச்சியை மாஃபியாவை முன்னெடுக்கிறார்கள். எனவே அதனை நாங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அது தொடர்பான விடயங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. அதுவரை மக்களை நாங்கள் அரிசி தட்டுப்பாடு என்ற பிரச்சனைக்குள் தள்ள முடியாது. அதற்கு ஒரு தற்காலிக குறுகிய கால தீர்வாகத்தான் இந்த அரிசி இறக்குமதி செய்யப்படுகிறது. எனவே இந்த மாஃபியாக்களுக்கு முடிவு கட்டுவதற்கான செயற்பாடுகள் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதாகவும், அதே போல அரசாங்க வங்கிகளின் அரசாங்கம் கடன் வழங்கி விவசாயிகளிடமிருந்து இந்த நெல்லை கொள்வனவு செய்ய ஆலை உரிமையாளர்களுக்கு நடவடிக்கை மேற்கொள்ள அதுக்கான அனுமதியை வழங்கியிருக்கிறது. ஆனால் அரசாங்கம் வழங்குகின்ற கடனில் அவர்கள் அரிசி கொள்வனவு செய்தார்களா இல்லையா என்பது தொடர்பான விவகாரம் குறித்து எந்த விதமான ஆவணப்படுத்தல்களும் இல்லை. இனிவரும் காலங்களில் அரசாங்கம் கடன் வழங்கினால், அதாவது இதற்கான அரிசி கொள்வனுக்கான அல்லது நெல் கொள்வனுக்கான கடன் வழங்கினால் அந்த கடனினூடாக எவ்வளவு நெல் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கிறது, அது எந்த அளவு அரிசியாக மாற்றப்பட்டிருக்கிறது, எந்த அளவு சந்தைக்கு வந்திருக்கிறது தொடர்பான விடயங்களை ஆராய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். உரியவாறு அந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படாவிட்டால் அரசாங்கம் கடன் வழங்கும் செயற்பாட்டை நிறுத்தும் என்பதாக நேற்று தினம் நாமல் கருணாநாத் அவர்களும் அதே போல் அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்களும் இந்த அரிசி இறக்குமதி தொடர்பான விடயத்தில் தெரிவித்த கருத்து முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.